ஏமன் ஹவுதி படையால் கைப்பற்றப்பட்ட இஸ்ரேல் கப்பல் பண்டிகை விடுமுறையை வான வேடிக்கைகளுடன் கொண்டாட்டம். ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி அரசு படைகள் தாங்கள் கைப்பற்றி வைத்துள்ள இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்ஸி லீடர் கப்பலில் இருந்து கொண்டாடினர். ஏமன் நாட்டில் மத பண்டிகை ஒன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கேலக்ஸி லீடர் கப்பலில் இருந்து வண்ணமயமான வான வேடிக்கைகள் விடப்பட்டன. இது குறித்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தும் வரை செங்கடல் வழியாக அந்நாட்டிற்கு செல்லும் கப்பல்கள் தடுக்கப்படும் என ஹவுதிகள் அறிவித்தனர். இதனையொட்டி கடந்த நவம்பர் மாதம் செங்கடலில் சென்ற இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்ஸி லீடர் என்ற கப்பலை ஹவுதி படைகள் அதிரடியாக கைப்பற்றினர். அதில் இருந்த சுமார் இருபத்தைந்து ஊழியர்கள் தற்போது வரை ஏமனில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கப்பல்களை ஹவுதி படைகள் தாக்கி கடலில் மூழ்கடித்தும் உள்ளனர். இஸ்ரேல் காசா மீதான தனது தாக்குதலை நிறுத்தும் வரை தங்களது கடல் நடவடிக்கை தொடரும் என ஹவுதி படைகள் அறிவித்துள்ளன. முன்னதாக தாங்கள் கைப்பற்றிய கப்பலை சுற்றுலா தலமாக மாற்றி ஏமன் மக்களுக்கு சுற்றி காட்டி வந்தனர். செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்களுக்கு அமெரிக்காவின் மத்திய கட்டளை கடற்படை பாதுகாப்பு வழங்கி வந்தது. ஏமனின் படைகளின் தாக்குதல் தொடங்கியதில் இருந்து அமெரிக்காவின் பிடி செங்கடலில் தளர்ந்து விட்டது குறிப்பிடத்தக்கது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.